கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. இதன் பொருள், தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலை பெற்றவர்க்கு யமனை வெல்லுதல் கைகூடும்.
ॐ तपसा देवा देवतामग्र आजन्तपस ऋषयः सुवरन्वविन्दन्तपसा सपत्नान् प्रणुदामारातीस्तपसि सर्वं प्रतिष्ठितं तस्मात्तपः परमं वदन्ति।
ஆதியில் தவத்தால் தேவர்கள் தேவத்தன்மையை அடைந்தனர். தவத்தை பின்பற்றி ரிஷிகள் ஸ்வர்க்கத்தை அடைந்தனர். நமக்கு தடை செய்யும் எதிரிகளை தவத்தால் நீக்கிக் கொள்ளுகிறோம். தவத்தில் எல்லாம் நிலை பெற்றுள்ளது. ஆகையால் தவத்தை சிறந்த சாதனமாக கூறுகின்றனர். மகாநாராயண உபனிஷத்தின் எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் மூன்றாவது ஸ்லோகம்.